Really, really sad. I really love this app.
Why would they take this app from the girls? This app truly saved me.
TikTokers have feared this moment for.
As of today, TikTok is back.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது Tiktok உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பல Tiktok பைத்தியங்கள் இருக்கின்றார்கள், பல Tiktok பணக்காரர்கள் இருக்கின்றார்கள், பல Tiktok உழைப்பாளிகள் இருக்கின்றார்கள், பல Tiktok கூத்து போடுறார்கள் இருக்கிறார்கள். அப்படி நானும் அதில் ஒரு ஆள் தான். நீங்கள் எதுண்டு நீங்களே உங்களோட முடிவை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நான் ஒரு நாளும் தப்பாக நினைக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த Tiktok pan பண்ணதுக்காக இவ்வளவு பேர் அழுகிறார்களே அமெரிக்காவில், இவ்வளவு பேர் வீடியோவில் தனியாக அழுதிருப்பார்கள். ஸோ அப்படி ஒரு அழுகை, அதாவது தாய் தகப்பன் இறந்தால் கூட அழுவார்களோ இல்லையோ தெரியல, ஆனால் Tiktok இல்லையன்றோன்னா அழுகிறார்கள். அது வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காணையில் என்று தேடலடா, என்ற அப்பனை காணையில், என்ற டிக்டாக்கை காணையில் என்று தேடுறோம் என்ற மாதிரி தான் அவர்கள் அழுகிறார்கள். அப்படி ஒரு பேண்ட் அமெரிக்காவில் நடந்தது. ஆனால் ஒரு சில மனத்தியானங்களில் Donald Trump வந்தார். சிங்கம் வந்து பக்கண்டு திருப்பியும் அமெரிக்காவில் டிக்டாக்கை ஓப்பன் பண்ணி விட்டார். ஸோ சிறப்பான ஒரு விடயத்தை செய்தார். அதாவது டிக்டாக்ன்றது வந்து உண்மையாக சொல்லப்போனால் அதோட நீங்கள் பயணித்தீங்களாக இருந்தால் அது உண்மையாக சொல்லப்போனால் இழுத்து பிடிக்குது, விட விடுவதில்லை. ஆனால் ஓகே, அது ஒரு ஒரு வகையில் ஒரு வீக்னஸ் தான். ஆனால் அதில் பல விடயங்களை செய்தீங்களா இருந்தால் உங்களுக்கும் அதில் பணம் பெறும். அந்த பணத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பலர் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பணங்களை டிக்டாக்கால் சம்பாதிக்கிறார்கள். அதாவது ஒரு மாதத்துக்கு வருமானம் அமெரிக்காவில் எவ்வளோ டிக்டாக்கான்னு பார்த்தீங்கன்னா பில்லியன் கோடிகள். ஸோ அதே மாதிரி தான் இங்கிலாந்து, அப்படி உலகம் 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 பூரா. அதாவது நாங்கள் நினச்சோம் அமெரிக்காவில் Tiktok பேன் பண்ண பிறகு எப்படியும் அடுத்தது அமெரிக்கான்ற வாழ் தான் இங்கிலாந்து, நிச்சயமாக இங்கிலாந்துலேயும் பேன் பண்ணுவாண்டு. ஆனால் Tiktok மீண்டும் பாவனைக்கு உண்டு. அதாவது அமெரிக்கா வாழ் தமிழர்களே, மகிழ்ச்சியுடன் நீங்கள் திருப்பி உங்களோட ஆட்டங்களையும் உங்களோட கூத்துக்களையும் உங்களோட பாடல்களையும் ஆடி மகிழுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க்கை என்றது கொஞ்ச காலம்தான்.